காளி குப்புற விழுந்துருச்சா. இவ சாப்பிட்டுட்டு கத்திரிக்காய் எல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாளா. பறிக்க ஆரம்பிச்சுட்டு மாமியா புருஷன் வந்தவங்க கவனிக்கல. அவங்க காயெல்லாம் பறிச்சுக்கிட்டு எப்பவும் போல வீட்டுக்கு போயிட்டா வித்துட்டு. இது கோயில் பூசை வைக்க வந்தவர் தர்மகர்த்தா இவங்கெல்லாம் பார்த்துட்டு எங்கே கோயிலில் காளி சிலையை காணோம் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் தேடுறாங்க, காளி சிலையை காணோம். ஐயோ என்ன பண்றது அப்படின்ட்டு தேடும்போது யாரோ ஒருத்தர் வந்து சொல்றான், இந்த மாதிரி இன்னார் வீட்டு கொல்லையில காளி குப்புறப்படுத்து கிடக்கு அப்படின்னு. ஐயோ யாரா தூக்கி கொண்டே அங்கே போட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுகளை எல்லாம் விட்டு போய் தூக்க சொல்றாரு. இங்கே தூக்கவே முடியல, பெரட்ட கூட முடியல, காளி குப்புற அடிச்சு படுத்து கிடக்கு. என்ன பண்ற என்ன பண்றது அப்படின்னு யோசனை செஞ்சுட்டு தர்மகர்த்தாவுக்கு ரொம்ப சங்கடம் போச்சு. காளி பேர்ல ரெண்டு ஏக்கர் கத்திரிக்காய் கொள்ளை இருக்கு. அவன் என்ன பண்றாரு, ஆஹா இதை இனிமே ஒன்றும் சும்மா இது பண்ண ஒரு தண்டோரா போடுறாரு. இந்த காளி படுத்திருக்கிற காளியை கிளப்பி கொண்டாந்து கோயிலில் நிறுத்துறவங்களுக்கு ஒரு குறுக்கம் கத்திரிக்காய் கொள்ளையும் ஒரு களையத்து வெள்ளி காசும் நான் பரிசா கொடுக்குறேன் அப்படின்னோடனே ஊரு தீயா பத்திக்கிச்சு. ஐயா எப்படியாவது இப்போ காளியை கிளப்பி கொண்டு போயிடணும்னு பெரிய பெரிய பயில்வான்கள் மோ பழு தூக்குற வீரர்கள் எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. காளியை கிளப்ப முடியலை. ஐயா ஒரு குறுக்கம் கத்திரிக்காய் கொள்ளை கிடைக்குது, ஒரு களையம் வெள்ளிக்காசு கிடைக்குது, யாரு தூக்குறதுங்க எல்லாம் இவளுக்கு தெரியும், மருமகளுக்கு தெரியும். அவ மருமக சொல்றா, நான் போய் காளியை கிளப்பி கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறா. இவன் புருஷனுக்கு ஏதோ புரியுது. மாமியாரி அது எப்படி ஒன்னால முடியும், அது தெய்வ குத்தமா வந்தாலும் வந்துடும், நம்ம கொள்ளையில வேற படுத்து கிடக்கு, வேண்டாம் அப்படிங்கிறான். இல்ல நான் போய் கிளப்புறேன், கிளப்பி கொண்டு போயிடுறேன்னு புருஷன் சொல்றேன். அவனுக்கு ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு சரி அதை கிளப்புறேங்கிறா, முடிஞ்சா கூட்டி கொண்டே விட்டுட்டு விடேன் அப்படிங்கிறான். சரின்ட்டு சரி போ அப்படிங்கிறா. இவன் மருமக சொல்றா, ஆனா ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? எனக்கு தினம் கத்திரிக்காய் குழம்பு வேணும், கத்திரிக்காய் கறி வேணும் அப்படின்னோடனே மாமியா சொல்றா, அதுக்கு என்ன, ஒரு குறுக்கம் கத்திரிக்காய் கொள்ளையும் ஒரு களையும் காசும் கிடைக்குது, தினம் நல்லா நிறைய கத்திரிக்காய் குழம்பு வச்சு தாரேன் அப்படின்னு சொல்லிடுறான். இவ சரின்ட்டு மருமக கிளம்பி போய் அம்பளாரெல்லாம் பெரியவங்களை எல்லாம் பார்த்து, இந்த மாதிரி நான் காளியை கிளப்பி கொண்டாந்து கூட்டி கொண்டாந்து கோயிலில் உட்கார வைக்கிறேன் அப்படிங்கிற. எல்லாருக்கும் ஆச்சரியம், இவ்வளவு பேரால முடியாது, ஒன்னால முடியுமா அப்படின்னு. முடியும், சரி போ அப்படின்னா எல்லாரும் இவ பின்னாடியே வர. இவ என்ன பண்றா, எல்லாரும் கொள்ளை மே மேலே நின்னுக்கணும், கொள்ளைக்குள்ள இறங்கக்கூடாது, காளிக்கிட்ட நான் மட்டும்தான் போய் கூப்பிடுவேன் அப்படிங்கிற. ஆ சரி போ அப்படின்னாரு. இவ என்ன பண்றா, அவர் காளிக்கிட்ட வந்து இந்த மாதிரி மரியாதையா எந்திரிச்சு கோயிலுக்கு போயிரு, என் கூட வந்து கோயிலுக்கு போயிரு, நீ கோயிலுக்கு போயிட்டீன்னா உனக்கு தினம் கத்திரிக்காய் குழம்பு வச்சு கத்திரிக்காய் கறி பண்ணி தினம் கொண்டு வந்து தாரேன் அப்படின்னோடனே காளி லேசா திரும்பி இவளை பார்த்து சிரிக்குது. சிரிச்சுக்கிட்டு மறுபடியும் சொல்லு அப்படிங்குது. உடனே ஏ செகிட்டு காளி உனக்கு கேட்கலையா, நீ எந்திரிச்சு இப்போ கோயிலில் போய் படுத்துட்டீன்னா தினம் கத்திரிக்காய் சமைச்சு தினம் உனக்கு கொண்டு வந்து நிறைய தருவேன் அப்படின்னோடனே அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டு மெதுவா எந்திரிச்சு அண்ணன் நட நடக்குதான். அண்ணன் நட நடந்து போய் கோயில்ல போய் உட்காந்துருது. எல்லாருக்கும் ஆச்சரியம், இது என்னடா அது அப்படின்ட்டு. அப்புறம் சொன்னபடி தர்மகர்த்தா கொஞ்சம் அரை மனசோட தான் ஒரு குறுக்கம் கத்திரிக்காய் கொள்ளையும் கொடுத்துட்றாரு, காசும் கொடுத்துட்றாரு. தினம் இவ கத்திரிக்காய், இவளுக்கும் கத்திரிக்காய் கிடைக்குது, காளிக்கும் கத்திரிக்காய் கிடைக்குது. இதை எப்படி முடிச்சிருப்பாரு கதையன்னா, கதையும் முடிந்தது, கத்திரிக்காயும் கா காய்ச்சுது காய்ச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருப்பாரு. அந்த கதையிலேயே ரொம்ப அழகா அந்த கத்து காளியவை எழுப்புவாள்ல, அதுதான் அது ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப இதுக்கு முதல்ல காளிதாசரை பார்க்கும்போது காளிதாச காளி வந்து ஒரு தாயா பார்த்தாரு. இதுல வந்து இவ ஒரு தோழியா கூட இல்லாம ஒரு அஞ்சு வயசு குழந்தை மாதிரி பாக்குறா. அது திரும்பி சிரிக்கிற அந்த இடத்த எழுதியிருக்கும் போது படிக்கிறதுக்கே ஆசையா இருக்கும். அந்த கத்திரிக்காய் கிடைக்குதுன்னு சொன்ன உடனே திரும்பி பார்த்து அழகா சிரிச்சுக்கிட்டு அன்னம் போல நடந்து அழகா கோயிலுக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேற ஏதாவது அடுத்த பகுதியில வேற பகுதியை பத்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.